நம்ம கோயிலுக்குள்ளே போய் பார்க்கலாம் எப்படி. இப்போ தான் வந்து இறங்கியிருக்கிறோம். கூட்டம் இங்கே அதிகமாக இருக்குது. வெயில் பயங்கரமாக அதிகம். போன வருஷத்தோட இந்த வருஷம் கூட்டம் அதிகம்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம உள்ளே போய்க்கிடலாம். இப்போ இப்போ வந்து பண்ணாரி கோயில் இது சூப்பர். அந்த என்ட்ரன்ஸு பாருங்கள். இங்கே மேலே வந்து ஸ்ரீ அருள்மிகு பண்ணாரி அம்மன் திருக்கோவில். சூப்பரான கோயிலுங்க இது. இந்த கோயிலுக்கு வருஷத்துக்கு ஒரு டைமாக கண்டிப்பாக வாங்க, செம்மையாக இருக்குது. இப்போ நாங்கள் உள்ளே போகிறோம் கோயிலுக்குள்ளே. சரியான கூட்டமுங்க, பயங்கரமான கூட்டம். இப்போ உள்ளே போய்கிட்டு இருக்கோம் பாருங்கள். இந்த பக்கம் பூரா லைனில் எல்லாம் உட்காந்துட்ருக்குறாங்க. நான், பாப்பா, தம்பி, அவர், எங்கள் வீட்டில் காயத்ரி, அப்பு, காயத்ரி வீட்டுக்கார் எல்லாருமே போயிருந்தோம். நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சுங்க. நாங்கள் வருஷத்துக்கு ஒரு தடவையாவது இங்கே நாய் சண்டை போட்டுகிட்டு இருக்குது. அந்த நாய் சண்டை போடுறது பயந்துட்டு வந்து தள்ளி வந்து செப்பல்லாம் வச்சுட்டு அப்படியே இந்த பக்கம் போகிறோம். அந்த பக்கம் போகிறப்ப நினச்சோம், சரி சாப்பாடு வாங்கிட்டு வந்திருந்தா நம்ம உள்ளேயே சாப்பிட்டு இருந்துருக்கலாமே அப்படின்னு நினச்சிட்டு போனோம். சரி தண்ணி இருந்துச்சு, பாப்பா தண்ணி தவிக்குதுன்னுச்சு. சரி தண்ணி போய் பிடிச்சிட்டு வாங்க அப்படின்ட்டு தண்ணி பிடிக்க போயிட்டாங்க. அப்புவும் அப்பு அப்பாவும் போயிருந்தாங்க. தண்ணி கொண்டு வர போயிட்டாங்க. நாங்கள் அப்படியே அந்த பக்கம் சரி வந்து இப்போ நின்று பாப்பா எல்லாமே தண்ணி குடிச்சிட்ருக்காங்க. அதான் வந்து காயத்ரியோட மாமா, அத்தை, அத்தை பொண்ணு அவங்களும் வந்திருந்தாங்க அன்னைக்கு. பாப்பா எல்லாமே தண்ணி குடிச்சிட்டு நாங்கள் அப்படியே கோயிலுக்குள்ளே எப்படி போகலாம், இந்த வழி போகலாமா இந்த வழி போகலாமான்னுட்டு இருந்தாங்க சொல்லிக்கிட்டு இருந்தோம். ஏன்னா நம்ம வாய்ஸ் கொடுக்குறது வந்து கோயிலில் ஃபுல்லாக பாட்டு போட்டிருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் பேசவே முடியல, வெறும் பாட்டு தான். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அங்கே டான்ஸ் எல்லாம் ஆடிக்கிட்டு இருந்தாங்களா, அதனால் பாட்டு சத்தம் பாட்டு சத்தம் கேட்டதுனால நான் வாய்ஸில் கொடுத்துட்ருக்குறேன். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ் அன்றைக்கி நமக்கு பண்ணாரி கோயில். இந்த பண்ணாரி கோயிலுக்கு போயிட்டு வந்தால் அவ்வளோ மனசு நிம்மதியாக இருக்கும். நல்லா தண்ணி வந்து சுத்தமான தண்ணிங்க. தண்ணி சூப்பராக இருந்துச்சு. அந்த தண்ணியை கூட வாட்டர் கேனில் நாங்கள் நாலஞ்சு வாட்டர் கேனில் நானும் காயத்ரி எல்லாம் பிடிச்சி நிறைய வச்சுக்கிட்டோம். சரி தண்ணி நல்லா இருக்குது அப்படின்ட்டு. நல்லா கூட்டம், நம்ம கூட்டத்துக்குள்ளேலாம் போக முடியாது, நம்ம அந்த சைடு போகலான்னு எங்கள் வீட்டுக்காரர் அப்படியே வீடியோ எடுத்துக்கிட்டு எங்களை அந்த பக்கம் கூப்பிட்டு போயிட்டார். வாங்க அந்த சைடு போயிடலாம் அப்படின்ட்டு. நல்லா சரியான கூட்டம். நல்லா அம்மாவுடைய அருள் எங்களுக்கு நல்லா கிடச்சிச்சு. உண்மையிலே பண்ணாரி அம்மாவுடைய அருளே அருள் தாங்க. நம்ம போனதுமே ரொம்ப சூப்பராக அப்படியே லைனில் நிற்கிறாங்க. சரி நாங்கள் அப்படி பின்னாடி ரொம்ப லைனு கடைசி வரைக்கும் லைன் இருந்துச்சு. அதனால சரி பசங்கள்லாம் கூப்பிட்டுட்டு வாங்க நம்ம லாஸ்ட்டு போயிடலாம் அப்படின்ட்டு அப்படியே நாங்கள் அந்த ஓரத்துலேயே போய்க்கிட்டே இருக்கிறோம். எல்லாம் அங்கங்கே கும்பல் கும்பலாக உட்காந்து நல்லா ரிலாக்ஸாக சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க எல்லாருமே. லைனில் நிற்கிறவங்க லைனு பார்த்தா கோயில் வெளியே வாசல்லேருந்து உள்ளே என்ட்ரன்ஸ் வரைக்கும் கோ லைனுங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கனையெல்லாம் நின்றோம்னா நம்ம நிற்கவே விடலை. நாங்கள் இடைஞ்சல்ல போய் நிற்கலாம்னு போனோம். அக்கா பின்னாடி போங்க, நாங்கள் வந்து எவ்வளோ நேரம் ஆச்சு.
இப்போ பின்னாடி நாங்கள் போய்கிட்டு இருக்கிறோம். பாப்பா, நான், காயத்ரி எல்லாருமே அவங்களாம் முன்னாடி போனாங்க. நானும் பாப்பாவும் பின்னாடி போய்கிட்டே இருக்கிறோம். நிற்கவே விட மாட்டேங்கிட்டாங்க யாருமே எங்களை. சரி வாங்க பின்னாடியே போயிடலான்ட்டு பின்னாடி போகிறோம். இன்னும் போகணும் ஃப்ரெண்ட்ஸ். லாஸ்ட்டு போனால்தான் இந்த வரிசையை போய் நம்ம பிடிக்க முடியும். அதுக்கப்புறம் மறுபடியும் இப்படி அவங்க பின்னாடியே வரணும்னாங்க. நான் சொல்லிவிட்டே வாங்க அந்த பக்கமாக நம்ம போய் அந்த கொண்டத்து பக்கமாக இருந்து நம்ம கோயிலை பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க காயத்ரி. முன்னாடி போய்கிட்டு இருக்கோம் பாருங்கள். நாங்கள் எல்லாருமே முன்னாடி போய்கிட்டு இருந்தோம். லைனவே எங்கள் வீட்டில் இந்த பக்கமே சரி எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு எல்லாத்தையும் வீடியோ எடுத்துகிட்டே வந்தார். எல்லாம் பார்க்குறாங்க, என்ன இந்த அக்கா இப்படி வீடியோ எடுத்துகிட்டே போகிறாங்க. பேசிகிட்டே போனேன் நான். ஆனால் நான் பேசுகிறது வந்து கேட்கல ஃப்ரெண்ட்ஸ். நல்லா பாட்டு டான்ஸ் ஆடிக்கிறதுனால நான் பேசுனது கேட்கல. அந்த சவுண்டு மட்டும்தான் கேட்டதுனால தான் நான் இப்போ வாய்ஸ் கொடுக்குறேன் உங்களுக்கு. இப்போ நான் போயிட்டே இருக்கிறேன் பாருங்கள். இந்த கூட்டத்துக்கிட்ட போனோம்னா நம்ம சாமி வந்து காலையில் தாங்க பார்க்கணும். அதனால் வாங்க நம்ம அந்த பக்கம் போய் பார்த்து சாமியை பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்ட்டு நாங்கள் அப்படியே போய்க்கிருக்கோம். இந்த பக்கம் இந்த பக்கம் ஃபுல்லாக உட்காந்துருந்தாங்க. சாப்பிட்டு எல்லாம் அவங்கவுங்க வீட்டிலேருந்து சாப்பாடு கொண்டு வந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. நாங்கள் நினச்சோம் அப்போ நம்மளும் கூட ஏதாவது புளி சாப்பாடு ஏதாவது செஞ்சு வந்திருந்தா நம்ம உட்காந்து நல்லா சாப்பிட்டு இருந்திருக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். அப்புறம் கோயிலெல்லாம் முடிச்சுட்டு தான் வெளியில் போய் நாங்கள் சாப்பிட போனோம். இப்போ இந்த பக்கம் கோயில் என்ட்ரன்ஸ் இந்த பக்கம் வந்துட்டோம். நாங்கள் அந்த பக்கம் போனோம்னா அப்படி சுற்றி வரணும்னு நாங்கள் இந்த சைடு வந்துட்டோம். கொண்டமேரங்கிறாங்களோ அந்த பக்கம் வந்துட்டோம். ஆனால் நல்லா இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அன்றைக்கி சூப்பராக இருந்துச்சு. அன்றைக்கி டான்ஸ் வடுகு டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கிறாங்க அந்த பக்கம். அந்த டான்ஸ் எல்லாம் செம்மையாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ் போய் பார்க்குறதுக்கு வந்து. இந்த பக்கம் பூரா தீபம் பற்ற வச்சிட்ருக்குறாங்க. எல்லாமே தீபம் எல்லாம் பற்ற வச்சிட்ருக்காங்க. நாங்கள் மறுபடியும் கால் நல்லா சூடு, பயங்கரமான சூடு, வெயில் சரியான வெயில் வேறு. அதனால் பாப்பாவெல்லாம் அம்மா சீக்கிரம் ஓடியாங்க சீக்கிரம் ஓடியாங்க அப்படின்னுச்சு. நான் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மேட்டு மாதிரி போட்டிருந்தாங்க ஃபுல்லாக, அதிலேயே நடந்து நடந்து வந்துட்டு இருந்தேன் நான். இப்போ இந்த பக்கம் வந்து இதுதான் கொண்டம் இறங்குற சைடு. இந்த சைடு நல்லா இருந்துச்சு சூப்பராக அன்றைக்கி. ரொம்ப எனக்கு மனசு ரொம்ப நிம்மதியாக ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு இந்த மாதிரி கோயிலுக்கு போனால் எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். நம்ம ஒரு நம்ம அம்மா வீட்டுக்கு போன சந்தோஷம் எனக்கு கோயிலுக்கு போனால் கிடைக்கும். அதனால் எனக்கு ரொம்ப பிடிக்கும் பண்ணாரி அம்மா. நான் வருஷத்துக்கு ஒரு டைமாவது நான் பண்ணாரி கோயிலுக்கு போயிட்டு வந்துடுவேன். இப்போ இந்த சைடு பூரா வந்தாச்சு. வந்து நாங்கள் அம்மாவை பார்க்க போகிறோம். அந்த கூட்டத்துலேயும் நான் உள்ளே முண்டி போயிட்டேங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாத்தையும் முண்டிட்டு போய் உள்ளே போய் இவங்களாம் யாரும் வரல, நானும் காயத்ரி மட்டும் உள்ளே போயிட்டோம். இப்போ வந்து முன்னாடி வந்துட்டோம், கோயிலுக்கு முன்னாடி வந்துட்டோம். அந்த வரிசை நின்றது வந்து பின்புறம் அந்த சைடே அவங்களாம் வரிசை அப்படி வர்றாங்க. நம்ம அந்த சைடு போனோம்னா நம்ம இன்னைக்கு காலையில் மத்தியானம் போனவங்க நாளைக்கு ம நாளைக்கு காலையில் தான் அம்மாவை பார்க்க முடியும். நம்ம இந்த பக்கம் வா காயத்ரி போயிடலான்னு நாங்கள் இந்த சைடு வந்துட்டோம். போயிட்டுருக்கேன் பாருங்கள். நான் உள்ளே போய் முண்டிட்டு எல்லாருக்கும் இடைஞ்சல் இல்லாமல் உள்ளே போய் நின்றுக்கிட்டேங்க ஃப்ரெண்ட்ஸ். முன்னாடி அந்த லைட்டாக திரை துணி எடுத்து விட்டாங்க. அம்மா அழகாக தெரிஞ்சாங்க ஜம்முன்னு. அப்படியே பண்ணாரி அம்மா பார்த்துட்டு அம்மா அந்த அம்மாட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு அங்கே காயத்ரி என்னை அக்கா அப்படின்னு கூப்பிடுது. நான் இங்கேருந்து காயத்ரி கை நீட்டிகிட்ருக்கேன், இங்கிட்டு வா காயத்ரி அப்படின்னு.
நல்ல கூட்டம் நல்லா இருந்துச்சு. இப்போ நம்ம அம்மாவை பாருங்கள், டிவியில் காமிக்கிறாங்க பாருங்கள். நான் அந்த டிவிலே கொஞ்ச நேரம் பார்த்துட்டு இருந்தேன். சரி உள்ளே போய் வரிசையில் நின்று பார்க்குறத விட டிவியில் கொஞ்ச நேரம் பார்ப்போம்னா டிவியில் டிவியில் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. டிவியில் பார்த்துட்டு இருந்தோம். அந்த சைடு பூரா பாருங்கள், இப்போ டான்ஸ் ஆடிட்டு இருப்பாங்க பாருங்க. டான்ஸு சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அந்த டான்ஸு அந்த பாட்டுக்கும் அந்த டான்ஸுக்கும் ரொம்ப அருமையாக இருந்தது. இவங்க பாருங்க எவ்வளோ ஆளுன்னு, செம்ம கூட்டம் அன்னைக்கு. பூரா குண்டத்துக்கிட்ட போய் நம்ம திருநீர் எடுத்துகிட்டு தீபம் பற்ற வச்சுட்டு விளக்கு பற்ற வச்சுட்டு அம்மாட்ட எல்லாருமே அருள் கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ நானும் காயத்ரி இந்த சைடு வந்துடுவோம். அவங்களே யாருமே வரல, அவங்க அந்த பக்கமாக நின்றுக்கிட்டாங்க. நாங்கள் மட்டும் சாமி பார்க்க இந்த பக்கம் வந்துட்டு அவங்க கூட்டத்தில் அப்புவை கூட்டிகிட்டு வர முடியாதுன்ட்டு அந்த பக்கமே நின்றுட்டாங்க. நல்லா அந்த பக்கம் எல்லாருமே வந்து அம்மாட்ட எலுமிச்சம்பழம் குத்திட்டுருக்குறாங்க. சூலாயுதத்தில் எலுமிச்சம்பழம் குத்திட்டு இந்த பக்கம் இன்னும் கூட்டம், இன்னும் சாமி பார்க்க முடியல. உள்ளே போய்க்கிட்டே இருக்கிறோம் மறுபடியும். கூட்டம்னா கூட்டம். கர்நாடகா ஆந்திரா சைடு இருந்தாலும் நிறைய பேர் வந்து சாமி கும்பிட வந்திருந்தாங்க. அங்கே ஃபுல்லாக அந்த சைடு தான். ஏன்னா அந்த பக்கம் ஃபுல்லாக மலை ஏரியா, சூப்பராக இருக்கும். பண்ணாரி வந்து நம்ம போய் பார்த்தோம்னா அந்த பக்கம் பூரா ஆந்திரா கர்நாடகா போகிற லாரி எல்லாருமே அந்த பக்கம்தான் போகும். அப்போது பக்கம் பூரா வெறும் மலை மலை சூப்பராக இருக்கும். அம்மா கோயில் வந்து நல்லா மலை சுற்றி நடுவில் அம்மா கோயில் பண்ணாரி அமைஞ்சிருக்காங்க. இங்கே காயத்ரி நிற்கிது. நான் நின்று நாங்கள் சாமி கும்பிட்டுட்ருக்கோம். உள்ளே போயிட்டு வந்துட்டோம். அந்த இடைஞ்சல்லே உள்ளே போயிட்டு அம்மாவை லைட்டாக தான் பார்த்தோம். கொஞ்சமாக திரை துணியை விலக்கி விட்டாங்க, அம்மாவை பார்த்துட்டோம். சரி இவ்வளோவே போதும் காயத்ரி, நம்ம அம்மாவை பார்த்துட்டோம், இந்த சந்தோஷத்துலேயே நம்ம வெளியில் போய் கொண்டத்தை கும்பிட்டு நம்ம வீட்டுக்கு கிளம்பலான்ட்டு வர்றோம். அங்கே டான்ஸ் வடுகு டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கிறாங்க. எங்கள் வீட்டுக்காரர் அங்கே கூப்பிட்டார், வாங்க நம்ம அங்கே போய் பார்க்கலான்னு. இங்கே செம்ம டான்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், எங்களுக்கே ஆடணும் போல் தோணிருச்சு அதை பார்த்ததுமேவும். அவ்வளோ அழகாக ஆடுறாங்க. நல்லா ஆட்டம். அந்த ஆட்டத்தை பார்த்துட்டே நாங்கள் நின்றுட்டோம். ஒரு ஒரு மணி நேரம்னா அந்த டான்ஸை பார்த்துட்டு நின்றுட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனக்குள்ளே போகவே இல்லை எங்கேயுமே. நல்லா எல்லா பிள்ளைங்களுமே பெரிய ஆளுங்க எல்லாம் சூப்பராக டான்ஸ் ஆடுறாங்க ஜம்முன்னு. காயத்ரி பையன் கூட இந்த பக்கம் ஆடுவான், அவனை எடுக்கலை. நல்லா வர்றவங்களும் அந்த கோயிலுக்கு வர்றவங்களும் பக்தர்களும் ஆடுனாங்க. அந்த வடுகு டான்ஸ் ஆடுறவங்க கூட அவங்களும் சேர்ந்து ஆடுனாங்க. ரொம்ப நல்லது, வாங்கப்பா ஆடுங்க, இந்த மாதிரி டான்ஸ் எல்லாம் நீங்கள் ஆடி பழகுங்க வாங்க அப்படின்னு கூப்பிட்டாங்க. நாங்கள் யாருமே போகலை. அங்கே வந்த பக்தர்கள் வந்து நிறைய அந்த பெண்கள் வந்து ஆடிக்கிட்டு இருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு அந்த டான்ஸு. அந்த பாட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் ஹைலைட்டாக இருந்துச்சு. பாட்டு சூப்பராக பாட்டு பாடி ஆடுறாங்க அம்மாவுடைய பாட்டு. அப்புறம் இந்த சைடு வாங்க போவோம்ட்டு கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. ரொம்ப நேரம் ஆச்சு அங்கேயே நின்று பார்த்துட்டு இருந்தோம். அப்புறம் வாங்க சுற்றிட்டு மறுபடியும் இந்த பக்கம் அன்னதானம் கொடுப்பாங்க வாங்க போவோம் அப்படின்னாங்க. சரி வாங்க போகலான்ட்டு நாங்கள் அன்னதானம் கொடுக்குற பக்கம் அப்படியே வந்துட்டுருக்குறோம். சாமி அப்படியே கொண்டு அந்த கொண்டம் வழியாகவே வர்றோம்.
வந்துட்டு நல்லா சாமி அருள் நல்லா கிடச்சிச்சு. எனக்கெல்லாம் பரிபூர்ணமாக கிடஞ்சி ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு பாப்பா வாங்கம்மா இன்னொரு தடவை கோயிலுக்குள்ளே போகலாம் அப்படின்னுச்சு. நான் வா பாப்பா, இங்கே உப்பு வந்து அந்த உப்பை வந்து நம்ம மேலே வந்து கொஞ்சம் குமிச்சு குமிச்சு வச்சு விட்டு வரணும். அது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ரொம்ப நமக்கு மன அமைதி கிடைக்கும். நம்ம குடும்பத்தில் எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் கண்டிப்பாக கோயிலில் போய் மனசார நம்ம குடும்பத்தில் உள்ள கஷ்டத்தை அத்தனையும் நம்ம அம்மாட்ட வேண்டிட்டு வாங்க. இப்போ இப்போ வந்து நம்ம கொடிவேரி வந்துட்டோம். அங்கே வேண்டிட்டு அப்படியே வாங்க கொடிவேரி போகலான்ட்டு கொடிவேரி போய் பார்த்துட்டு வந்துடலான்ட்டு கொடிவேரிக்கு வந்துட்டோங்க. கொடிவேரியில் தண்ணினாலும் தண்ணி ஃப்ரெண்ட்ஸ், செம்ம தண்ணி. நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாம் கண்டிப்பாக ஒரு நாளைக்கு வாங்க. நம்ம கொடிவேரிக்கு எல்லாத்தையும் கூப்பிட்டு போகிறேன் பாருங்கள், எவ்வளோ தண்ணி பாருங்கள். செம்ம கூட்டம் அங்கேயுமே. பாப்பா எல்லாருமே குளிக்கணும்னு சொன்னாங்க. சரி வாங்க போகலாம் அப்படின்ட்டு நாங்கள் கீழே போகலான்ட்டு நின்றுட்டுருக்குறோம். கொடிவேரியில் சரியான கூட்டம். அன்னைக்கு வந்து திருவிழானால எல்லாருமே வந்திருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு. அம்மனுடைய அருள் நல்லா கிடச்சிச்சு பரிபூர்ணமாக. இங்கே எல்லாமே தீர்த்த குடம் கொட்டு எல்லாமே இங்கே அடிச்சிட்ருக்குறாங்க. கொடிவேரி போய் குளிச்சுட்டு அங்கே ஐஸ்கிரீம்லாம் சாப்பிட்டு அப்படியே சரி நம்ம வீட்டுக்கு போயிடலாம். நம்ம அம்மாவை பார்த்ததும் ரொம்ப சந்தோஷமாயிருச்சு. அது வேறு கொடிவேரிக்கு வேறு வந்து பசங்கள்லாம் கொஞ்ச நேரம் குளிக்க வச்சுட்டு சரி நம்ம வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். அன்றைக்கி அப்படியே கொடிவேரியிலேருந்து கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம யோகா சேனலுக்கு மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ அப்பப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் உடனுக்குடனே பார்க்க முடியும். கண்டிப்பாக இந்த மாதிரி கொடிவேரிக்கு இந்த மாதிரி கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வாங்க friends. Bye friends, thank you.